நடுவே ஆர்வத்துடன் வந்திருக்கும் ஊர் பிரமுகர்கள் ஒவ்வொருவரையும் நான் இருகரம் கூப்பி வணங்குகிறேன் வணங்குகிறேன் வணங்குகிறேன்.
இது உங்கள் பிளாக்ஸி. காஞ்சிபுரத்துல விஜயோட ஸ்பீச் எடுத்த எடுப்புலயே வந்து ஐயா அண்ணாதுரையை பற்றி எம்ஜிஆர் அவர்கள் பாடிய பாடலை விஜய் அவர்கள் பாடியே காமிச்சு ஆரம்பிச்சாரு. ஆஹ் கட்சி யாராவது ஆரம்பிச்சா நீங்க யார மாதிரி ஆட்சி அமைப்பீர்கள் அப்படின்னா பெரும்பான்மையா வந்து காமராஜர் அவர்களை வந்து தூக்கிட்டு வருவாங்க, வேற தலைவர்களை தூக்கிட்டு வருவாங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்து எம்ஜிஆரை கொண்டு வந்தார். எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. எங்க உங்க மைண்ட் போற அளவுக்குலாம் நான் சொல்லல, ஆஹ் இப்படி வச்சுக்கோங்களேன், எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. அதாவது எலிட்டா திங்க் பண்றதுல எந்த சிந்தனையுமே இல்லாமல் சிந்திக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரியான ஒற்றுமை இருக்கும்போது அவர் எம்ஜிஆரா என்னோட தலைவரா அவர் மாதிரி ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்ல, ஆச்சரியமும் இல்ல. ஆனா அண்ணாதுரையை இங்க இந்த மேடையில நிறைய விஷயங்களை கம்பேர் பண்ணி விஜய் பேசியிருக்கனால அவருக்கு சில அரசியல் பாடம் எடுக்க வேண்டியிருக்குல்ல, சில விஷயங்கள் அவருக்கு தெரியாம இருக்கு இல்லையா, ஞாபகப்படுத்தலாமா?
நம்ம காஞ்சி தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம். தன்னுடைய வழிகாட்டின்றதுனாலேயே தான் ஆரம்பிச்ச கட்சியினுடைய கொடியில அறிஞர் அண்ணா அவர்களை வச்சவர் எம்ஜிஆர். ஆனா அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை அதுக்கப்புறம் கைப்பற்றினவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன?
இதே மாதிரி விஜய் இன்று கட்சி ஆரம்பிச்சது மாதிரியே எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச போது அவர்கிட்ட போய் கொள்கை என்னன்னு கேட்டோன்னே அவர் தான் பெருசா சிந்திக்கக்கூடிய சிந்தனை இல்லாத சிந்தனையாளர் இல்லையா, அவர் என்ன சொன்னார் அப்படின்னா அண்ணாயிசம் அப்படின்னார். அண்ணாவை பக்கத்துல வந்து ஒரு இசம் அப்படின்னு போட்டார். சரி, அப்ப அண்ணாக்கு அவருக்கும் அவ்வளவு நெருக்கம் இருந்ததா அப்படின்னா அண்ணா அவர்கள் எம்ஜிஆர் எதற்கு பயன்படுத்தினார்னா, இன்று பிஜேபி விஜய் அவர்கள் எதுக்கு பயன்படுத்திட்டு இருக்கு, ஒரு கூட்டம் இருக்கு, சினிமா கூட்டம், அந்த கூட்டம் எதையுமே யோசிக்காம பின்னாடி வந்து ஓட்டு போடும் அப்படிங்கிறது. அதேதான் அதற்காக மட்டுமே வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு நபர் தான் எம்ஜிஆர் அவர்கள். யாரால்னா அண்ணாதுரை அவர்களால். அண்ணாதுரையிடம் சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், அறிவாளர் அறிவாளிகள் எல்லாருமே இருந்தாங்க. கலைஞர் ஐயா இருந்தாரு, நாவலர் ஐயா இருந்தாரு, எல்லாருமே இருந்தாங்க கூட. அப்படி இருக்கும்போது இந்த எம்ஜிஆர் ஏன் கூட வச்சிருந்தாரு? சரி, ஒரு கூட்டம் இருக்கு தமிழ்நாட்டில், அந்த கூட்டம் அன்றிலிருந்து இன்று வரை படிப்பு இல்லாத போதும் படிப்பறிவு கொடுக்கப்பட்ட போதுமே அந்த சினிமா கூட்டம்ங்கிறது தொடர்ந்து எதையுமே யோசிக்காம கண்ணை மூடிட்டு நாற்பத்தோரு பேர் சத்தா கூட வந்து ஓட்டு போடக்கூடிய கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தை அறுவடை செய்வதற்காக எப்படி பிஜேபி அரசு விஜயை பயன்படுத்துதோ அதே மாதிரி அண்ணா அவர்கள் அந்த ஓட்டையும் விட்டுறக்கூடாது, சிந்தாம சிதறாம எல்லா ஓட்டையும் நம்ம எடுத்துட்டா அதுக்கப்புறம் அவங்களுக்கு படிப்பை கொடுக்கறது, அவங்களுடைய வாழ்க்கையும் சிந்தனையும் முன்னேற்றது நம்மளோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்களையும் சேர்த்துக்கிட்டாரு. சரி, இப்படி சேர்த்துக்கிட்டாரு, வேற என்னென்ன விஷயத்தெல்லாம் எம்ஜிஆரா சேர்த்துக்கிட்டாரு? ராஜாஜியை விட்டு பிரியணும் அப்படின்னு அண்ணாதுரை முடிவெடுக்கும் போது அந்த டிஸ்கஷன்ல எம்ஜிஆரா சேர்த்துக்கிட்டாரா? இல்ல, அந்த டிஸ்கஷன் மட்டும் இல்ல, அதாவது அவருக்கு ஐடியாலஜிக்கலா எம்ஜிஆருக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கறனால ஐடியாலஜிக்கலா கொள்கைகளோ இல்ல திட்டங்களோ கொண்டு வரும்போது எம்ஜிஆர் அவர் சேர்த்துக்கவே இல்லை. இவ்வளவுதான் அவங்களோட ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு. அதற்கப்புறம் அண்ணாதுரை மறைவுக்கு பின் அந்த கட்சி டிஎம்கே வந்து பெரியாரிடம் போய் கேக்குறாங்க, யார் அடுத்து தலைவராக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாவலர் ஐயாவும் ஆஹ் கலைஞர் ஐயாவும் வந்து சமநிலையில இருக்கிறவங்க. கலைஞர் ஐயாவுக்கு ஆக்சுவலா விருப்பமே இல்லதான். ஆஹ் நாவலர் ஐயாவே எடுத்துக்கிட்டும் தன்னோட மூத்தவர் அப்படிங்கிற முடிவுலதான் இருக்கிறார். பட் பெரியார் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயா வந்து ஐடியாலஜிக்கலி ஸ்ட்ராங் தான், அண்ட் பொலிட்டிக்கலி வந்து அவர் ஸ்ட்ராங் தான். ஆனா ஆக்டிவாகவோ இல்லைன்னா மாஸ் லீடர்ஷிப் அந்த கரிஷ்மாவோடையோ இந்த கட்சியை கொண்டு போக முடியுமானா அது கொஞ்சம் ஆஹ் கலைஞர் ஐயாவோட கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. அப்படிங்கறனால கலைஞர் தான் கண்டிப்பா எடுக்கணும், மறுப்பு தெரிவித்தாலும் அவரையே தான் எடுக்க சொல்லுங்க, கட்சியை எடுத்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பெரியார் அவர்கள் வந்து அறிவுரை கூறுறாரு. இந்த டிஸ்கஷன்ல யார் தலைவர் அடுத்து அப்படின்னு முடிவு பண்ணும்போது எம்ஜிஆர் இருந்தாரா? இல்ல. பெரியார் அவர்கள், அதாவது விஜய் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருந்த பெரியார் அவர்களும் எம்ஜிஆரை மதிக்கல, அண்ணா அவர்களும் மதிக்கல, பெரியார் அவர்களும் மதிக்கல. அப்படி மதிக்காத ஒரு தலைவரை தான் வந்து இவர் இன்னைக்கு எடுத்து வச்சு அவர் அண்ணாவை பத்தி பாடியிருக்காரு, அவரை மாதிரியே நான் வந்து ஆட்சி அமைப்பேன் அப்பெல்லாம் பேசிட்டு திரியிற இந்த எலீட் தலைவர் தான் விஜய். அண்ணாதுரையை கொள்கை தலைவராக கொண்ட எம்ஜிஆர் இவ்வளவு எல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு பேசினதுக்கு அப்புறம் அண்ணாதுரைக்கு அப்புறம் இந்த கட்சியை கையில் எடுத்த கலைஞர் அவர்கள் என்ன செஞ்சாரு, இந்த கட்சியை என்னெல்லாம் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேக்குறாரு. அப்ப என்ன இதுக்கு நீங்க போன எலெக்ஷனுக்கு கருப்பு சிவப்பு சைக்கிள் எடுத்துட்டு போய் மறைமுகமாக திமுகவுக்கு ஆதரவு செஞ்சீங்க அப்படின்னு உங்களை வச்சுக்கிட்டே சில்பா குமார் போன மேடையில பேசினாரு. அதை நீங்க சொல்லிதானே தீரணும். ஏன்னா அந்த ஈவெண்ட்டுக்கு அப்புறம் நான் கொடுத்த ஒரு இன்டர்வியூல நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க, அது யதார்த்தமா நடந்தது, பதார்த்தமா வந்து வைரல் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. பட் இப்ப ரீசெண்டா சில்பா குமார் ஆதரவு கொடுத்தோம், போன தடவை நாங்க ஆதரவு கொடுத்தோம்னு பேசுறத எதுக்கு கேட்டுட்டு இருக்கீங்க? அந்த இடத்துல நிப்பாட்டு, நான்லாம் ஆதரவு எல்லாம் கொடுக்கல, நான் எப்பவே அறிவாளி தெரியுமா, அப்பவே நான் அப்படிதான், இப்ப கேட்கவே வேணாம், நான் எதுக்கு ஆதரவு கொடுக்க போறேன், ஆதரவு எல்லாம் கொடுக்கல, அவங்க அண்ணாதுரை அவர்களுக்கு அப்புறம் அந்த கட்சியை யார் எடுத்தாங்களோ அவங்க சிறப்பாவே செய்யல அப்படின்னு பேசியிருந்துக்கலாமே, ஏன் பேசல? சரி, ஏன் பேசல அப்படின்னா அதாவது ஒண்ணும் இல்லைங்க, எங்களுக்கும் அவங்களுக்கும் அவரே சொல்வார் கேட்டுக்கோங்க,
எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. எந்த வாய்க்கா வரப்பு தகராறுலாம் எதுவுமே கிடையாதுங்க.
எங்களுக்கு அவருக்கும் வாய்க்கா வரப்பு தகராறா, எங்களுக்கும் திமுகவுக்கும் ஆஹ் அப்படின்னு கேக்குறாரு. கரெக்டுங்க, உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வாய்க்கா வரப்பு தகராறா? அதெல்லாம் இல்ல, வரி விலக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, நம்மளும் ஐடி இடி இடின்னு ஏதாவது தூக்கிட்டு வந்துடக்கூடாது, அதனால நம்ம பிஜேபி கூட பி டீமா இருக்கணும், திமுக எழுத்து பேசணும். மத்தபடி நமக்கும் அவங்களுக்கு என்ன வாய்க்கா வரப்பு தகராறா, வரி ஏய்ப்பு தகராறுங்க.
ஆனா உங்களை என்ன நம்ம எல்லாரையும் பொய் சொல்லி நம்ப வச்சு ஓட்டு போட வச்சு ஏமாத்துனாங்கல்ல.
திமுக எங்களை வந்து ஏமாத்தி பொய் சொல்லி நயவஞ்சகம் செய்து எங்களையும் மக்களையும் ஏமாத்தி போன தடவை ஓட்டு வாங்கி வந்துட்டாங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இல்ல ஏன் எனக்கு திமுக பிடிக்காம போச்சு, அதாவது நான் வந்து அதுக்கு முந்தின எலெக்ஷன் கூட நான் சைக்கிள்ல போய் நான் வந்து ஆதரவு தெரிவிச்சேன் அப்படிங்கறத இங்க வந்து சொல்ல முயற்சி செய்யறார். நான் ஆதரவு தெரிவிச்சேன், எங்களை ஏமாத்திட்டாங்க, அதனால நான் வந்து பொங்கி எழுந்து இப்போ வந்து பொங்கல் வைக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாருல. எங்கேயாவது ஒரு இடத்துல இந்தந்த காரணத்துக்காக நான் வந்து திமுக மீது நான் வச்சிருந்த நம்பிக்கை எனக்கு போயிடுச்சு, இந்த திட்டங்கள் சொன்னாங்க இதை செய்யலன்னு இது வரைக்கும் சொல்லியிருக்கிறாருன்னா எந்த மேடைகள்லுமே, அதாவது கரூர்ல நாற்பத்தி ஒரு மரணம் நடந்தப்போ பத்து ரூபா பாட்டிலுக்கு அந்த பாடல் அதை தவிர்த்து அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு பின்னாடியும் சரி எதற்காக இந்த திமுகவை பிடிக்கவில்லை அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. அப்போ நம்ம ஒன்னு அசியூம் பண்ணிக்கலாம், ஏன்னா அவர் எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வராரோ அந்த டிபார்ட்மெண்ட்ல தான் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்க தோணும், இல்ல அங்கிருந்து அவரோட அறிவு புரிதல் வரிச்சி வளர்ச்சி பரிமாணம் அதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு அசியூம் பண்ணிட்டு என்னன்னா, ஆஹ் அதிமுக காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு நூறு ரூபாய்க்கு விற்க வேண்டிய தியேட்டர் டிக்கெட் வந்து இருநூறு ரூபாய்க்கு வித்தாங்க, ஐநூறு ரூபாய்க்கு வித்தாங்க, இல்ல பிளாக்ல வித்தாங்க. அதை இந்த திமுக வந்து தட்டி கேட்கும், கண்ட்ரோல் பண்ணும்னு நினைச்சோம். டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவ்வளோ காசுக்கு மேல கொடுத்து ஒரு படத்தை வாங்கக்கூடாது அப்படின்னு சட்டம் கொண்டு வருவாங்க. அதன் காரணமாக நடிகர்கள் நடிகைகள் வந்து இவ்வளோ காசுக்கு மேல வாங்கக்கூடாது ப்ரொடியூசர் கிட்ட அப்படின்னு வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க, லிமிட் பண்ணுவாங்க, இப்படிலாம் பண்ணுவாங்க. இதன் மூலமாக மக்களுக்கு டிக்கெட்டோட விலை வந்து ரொம்ப கம்மியா எளிமையா ஆஹ் வாங்கி கொள்ளும் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதெல்லாம் ஒண்ணுமே இவங்க செய்யல அப்படின்னு சொல்ல வராரா? அப்பெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, அதையாவது சொல்லுங்க. ஆஹ் அதாவது உங்களோட ரசிகர்கள் இன்னைக்கு ரசிக குஞ்சுகளாக இருக்கிறவங்க, உங்க கட்சியில பயணிக்கிறவங்க எல்லாருமே என்ன கேட்பாங்கன்னா, இவர் போய் டிக்கெட் தேட்டருக்கு வெளியில நின்னு பிளாக்ல டிக்கெட் வித்தாரா, இவர் மால்ல உட்காந்து டிக்கெட் போடுறாரா அப்படின்னு கேக்குறாங்கல்ல. நீ டிக்கெட் போட வேணாம், போய் பிளாக்ல விற்க வேணாம், ஆனா இதெல்லாம் நடக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அண்ட் இதெல்லாம் ஏன் நடக்கும்னு உங்களுக்கு புரிஞ்சிருந்திருக்கும்ல. இதெல்லாம் லிமிட் பண்றதுக்கு, கண்ட்ரோல் பண்றதுக்கு, ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ள குள்ள கொண்டு வர்றதுக்கு இந்த திமுக அரசு எதுவுமே செய்யல. அதிமுக என்ன செஞ்சதோ அதே தான் திமுக செஞ்சுட்டு இருக்கு, நாங்க அதெல்லாம் செய்வீங்கன்னு சொல்லிதான் ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா? சொல்லுங்க இல்லைன்னா அதையாவது.
அதனால நமக்கு எல்லாமும் எல்லாமும் கொடுத்த நம்ம மக்களுக்காக எல்லா நல்லதையும் செய்யணும். அது
எல்லாம் கொடுத்த இந்த மக்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆட்சிக்கு வரணும்னு நான் முடிவெடுத்தேன், அதனாலதான் கட்சி ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உங்களுக்கு எல்லாமுக்கும் எல்லாமாக இருந்த மக்கள், எல்லாமே கொடுத்த இந்த மக்கள் இறந்துட்டு இருக்காங்க, ஆல்ரெடி முப்பது பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பின்னங்கால் பிடரி அடிக்க ஓடும் போது, அதுவும் என்ன புக் பண்ண பிளைட் கிடையாது, உங்களுடைய நீங்க ரெண்ட்டுக்கு எடுத்த உங்களுடைய சார்ட்டர்ட் பிளைட்டு, எப்ப வேணா கிளம்பிக்கலாம், இல்ல எப்ப கிளம்பணும் அடுத்து ஸ்கை வந்து ஃப்ரீயா இருக்குன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு சொல்ல போறாங்க, அந்த டைம்ல நீங்க கிளம்பிக்கலாம், மறுநாள் கூட போய்க்கலாம். நீங்க ஊருக்குள்ள போகலைன்னா கூட, கரூருக்குள்ள போகலைன்னா கூட, நீங்க திருச்சியில போட்டிருந்த ரூம்ல கூட தங்கிக்கிட்டு அங்க இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு நிலைமை என்ன, மருத்துவர்கள் வந்து ஏதாவது சரியா வர மறுக்கிறார்களா, இல்ல ஏதாவது பண்ண முடியுமா, ஆஹ் பரவாயில்ல, நம்ம வந்து நம்மளுடைய பிரஸ்டீஜ் எல்லாத்தையும் ஈகோலாம் விட்டு கொடுத்துட்டு இப்போ அங்க இருக்கிற கவுன்சிலர் மந்திரிகளை ரீச் பண்ணி மக்களுக்கு உடனடியாக சேவைகள் கிடைக்கிறதுக்கு ஏதாவது செய்யணும், இப்படி ஓடக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்களா? உங்களுக்கு எல்லாமாக இருந்த மக்கள், எல்லாமே செய்த இந்த மக்கள் இறந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கும் போது கூட அவருக்கு பதில் சொல்லாம நீங்க ஓடுனதா, அந்த ஓடுகாலித்தனம் தான் எங்களோட மனசுல இன்னமும் வந்து போயிட்டு இருக்கு. அந்த மக்களுக்காக நீங்க செஞ்சது என்ன? அங்கேயே நீங்க ஒண்ணும் பண்ணல. அதுக்கப்புறம் சோகமா இருக்கேன்னு சொல்லிட்டு முப்பது நாட்கள் கழித்து வந்து ஒரு அவங்கள கூப்பிட்டு வச்சு நீங்க உங்க வீட்டுக்கே வர வச்சு மகாபலிபுரத்துல ரெசார்ட் புக் பண்ணி கூப்பிடுறீங்க. ஆனா மூணு நாள் கழிச்சு ஒரு வீடியோ போடுறீங்க. அந்த வீடியோலையும் யாரா இருந்தாலும் ஒருத்தருடைய அருகில் இருக்கவங்களுடைய காலை மிதிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தன் தான் நம்மளை புஷ் பண்ணிருப்பான் ஒரு பஸ்ஸுக்குள்ள. அதனால நம்ம நிலை தடுமாறி இன்னொருத்தவங்களோட காலை மிதிச்சிட்டா கூட மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு தான் இப்ப தள்ளாதீங்கப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். யாரையுமே வந்து அவங்க தள்ளினாதாங்க அவங்கள மிதிச்ச அப்படின்னு குறை சொல்ல மாட்டோம். அதை நம்ம ரீசனா அப்புறம் சொல்லலாம், சொல்லக்கூடும், அது தவறு இல்லை. ஆனா மன்னிப்பு அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லிடுவோம். அது மனிதனோட இயல்பு. உங்களுக்கு மனிதம் அப்படின்னு ஒண்ணு கொஞ்சமாவது இருந்திருந்தா தமிழ்நாடு அரசு தான் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு சரியா கொடுக்கல, நீங்க வந்து ஒரு நாளுக்கு முன்னாடிதான் உங்களுக்கு வந்து அஹ் அப்ரூவலே கொடுத்தாங்க, நீங்க கேட்ட இடத்துல கொடுக்கல, என்ன வேணா குற்றச்சாட்டு இருக்கட்டும், அதை சிபிஐ கண்டுபிடிக்கட்டும், யார் வேணா கண்டுபிடிச்சிட்டு போகட்டும், கோர்ட்ல கேஸ் கொடுத்து நீங்க வாதாடி என்ன வேணா பண்ணிக்கோங்க. அது அடுத்து மன்னிப்பு அப்படிங்கறத கேட்டீங்களா உடனே மூணாவது நாள் அன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இது என்னமோ சதி திட்டம் மாதிரி தமிழ்நாடோட அரசோடைய செயல்பாடுகள் மாதிரியும் செந்தில் பாலாஜி அமைச்சர் அவர்களுடைய தூண்டுதலின் பேரு நடந்தது மாதிரி ஒரு குற்றத்தை சுமத்த முயற்சி செய்றீங்க. குற்றத்தை சுமத்தவோ இல்ல பழிபடவோ நீங்க முயற்சி செய்திருந்தால் கூட ஒரு மன்னிப்பு உங்க வாயில இருந்து அன்னைக்கும் வரல. சரி, இப்போ இந்த நாற்பது குடும்பங்களை கூப்பிட்டு வச்சு முப்பதாவது நாள் கழித்து நீங்க வந்து சாரி கேக்குறீங்க. அதாவது கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டதாக சொல்லக்கூடப்பட்டுச்சு. நான் என்ன கேக்குறேன், இறந்து போனாங்க, அவங்க துக்கமா இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க துக்கம் விசாரிக்கிறீங்க, அதுக்கப்புறம் அவர்களுக்கான நஷ்டீடு இதெல்லாம் கொடுக்குறீங்க, அது சரி. ஆனா அங்க கூடியிருந்த அத்தனை மக்களுமே நீங்க சாரி சொல்லணும் தானே. அவங்க எல்லாருமே உயிரை புடிச்சு கையில புடிச்சிட்டு தான் தப்பிச்சு போயிருப்பாங்க. இன்னைக்கு அவங்க உயிரோட இருக்கலாம், ஆனா அன்னைக்கு அந்த சூழலில் அவங்க வந்து ஒவ்வொருத்தருமே மரணத்தோடைய வாயிலை சந்திச்சுட்டு தான் தப்பிச்சிருப்பாங்க. அப்போ காலை தெரியாம மிதிச்சாலே சாரி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மனிதம் இல்லாத நபரா நீங்க? அத்தனை பேருக்கும் நீங்க சாரி கேட்டிருந்திருக்கணும். அன்னைக்கு கேட்கல, முப்பதாவது நாள் கழிச்சு கேட்கல, மூணு நாள் கழிச்சு வீடியோ போட்டீங்க அப்பவும் கேட்கல. சரி, இன்னைக்கு மக்களை நேரில் சந்திக்கிறீங்க, நேர்ல சந்திக்கும் போது கூட ஒரு வார்த்தை அந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததை பத்தி நீங்க வெளிப்படையாக பேசல. அன்னைக்கு நடந்த நிகழ்வை தப்பித்த மக்கள் கிட்ட சாரி, இனிமே நடக்காம நான் பாத்துக்கிறேன், என் பக்கத்துலயும் நான் வந்து இனிமே கவனமா இருப்பேன், அதுக்கு கேஸ் போயிட்டு இருக்கு, அதுக்கு காரணம் வந்து தமிழக அரசு தான், இருந்தாலும் நான் என் பக்கத்துல இருந்து இனிமே கேர்ஃபுல்லா இருக்கேன், அது இது நடந்ததுக்கு மன்னிப்பு அப்படின்னு ஏதாவது பேசுனீங்களா? பேசல. இன்னைக்கும் இந்த ஸ்பீச்லயும் அகைன் நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, இந்த அரசு மேல அந்த பழிய தூக்கி போடுறதுலதான் உங்களோட முழு கவனம் இருக்கு. முதல்ல மனுஷனா நடந்துக்கோங்க, அப்புறம் ஆட்சியெல்லாம் மெதுவா பிடிச்சுக்கலாம். விஜய் அவர்கள் ஒரு நடிகர் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப எப்படி ப்ரூஃப் பண்ணுவார் அப்படின்னா, அவருக்கு ஒவ்வொன்றுமே சீன் பை சீன் தான். இந்த சீனுக்கு நீங்க ஒரு பேஜோ இல்ல ரெண்டு பேஜோ வந்து டயலாக் கொடுத்தீங்க அப்படின்னா மனப்பாடம் பண்ணி அழகா வந்து அவரு பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுவார். அந்த மாதிரிதான் எஸ்ஐஆர் பத்தி நீங்க வந்து ஒரு அறிக்கை விடுங்க, உங்களோட பத்துக்கு பத்து ரூம்ல இந்த ரிங் லைட்டை வச்சு நீங்க வந்து ஒரு அறிக்கை விடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து அறிக்கையை விட்டுட்டு போயிட்டார். எஸ்ஐஆர்ல வந்து அப்பமும் வந்து எஸ்ஐஆரை கொண்டு வந்த ஒன்றிய அரசை வந்து கேள்வி கேட்கல. அப்புறம் அந்த எலெக்ஷன் கமிஷன் இசிஐ உடைய செயல்பாட்டின் கீழ் வேலை செய்யற அந்த பூத் லெவல் ஆபீசர்ஸையும் வந்து திமுக அரசு தான் நியமித்தது மாதிரி வந்து ஒரு கொண்டு போறாரு சித்தரிச்சு. அப்புறம் அந்த மக்கள் அவங்க வந்து சாதாரணமா நம்மள மாதிரி ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ற ஒரு கிளர்க்கோ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ற டீச்சர்ஸ் இந்த மாதிரி நபர்கள் தான். அவங்க என்னமோ வந்து திமுக அரசு பேச்சை கேட்டுட்டு எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அது மிக முக்கியமா வந்து விஜய் கட்சின்னு தெரிஞ்சா கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு பழிய போற போக்குல போட்டுட்டு போறாரு. இவ்வளவு விஷயங்களையுமே இத அந்த நரேஷன் செட் பண்றதுக்காக தான் அவர் எஸ்ஐஆர் பத்தியே பேசுறாரு. கொஞ்சம் நல்ல ஒரு மாதிரி நடிச்சுக்கிறாரு, ஃபார்மை டவுன்லோட் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அட்லீஸ்ட் அந்த சீன்ல அன்னைக்கு நீங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க மனப்பாடம் பண்ணி எந்த பேப்பரையும் பார்க்காம. பட் இன்னைக்கு மக்களை பார்க்கும்போது இது வந்து தொலைக்காட்சியில லைவா போக போகுது. எத்தனை பேர் ட்விட்டர்லயோ ஃபேஸ்புக்லயோ உட்காந்துட்டு உங்க வீடியோ பார்க்க போறான்? இல்ல இல்ல, லைவா எல்லா சேனல்களையும் டிவி சேனல்களையும் இது போயிட்டு இருக்கும் போது இங்க தானே நீங்க விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் எஸ்ஐஆரை பத்தி. ஏன்னா எஸ்ஐஆருக்காக இந்த திங்கக்கிழமை, இன்னைக்கு தான் நினைக்கிறேன், ஆஹ் திங்கக்கிழமை வந்து திருமாண்ணா அவருடைய அம்பேத்கரோடைய ஆபீஸ்ல வச்சு அவங்களுடைய ஆபீஸ் ஏதோ ஒன்று சம்திங் அங்க வந்து பேச போறார் எஸ்ஐஆரோட விழிப்புணர்வு. அதுக்கு எல்லாரையும் வர சொல்லியிருக்காரு, நிறைய பேர் பேசுறாங்க. திமுகவும் எந்தெந்த கூட்டங்கள்லாம் நடத்துதோ அங்கேயும் வந்து சில பேச்சாளர்கள் இந்த எஸ்ஐஆரை பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க, திமுக சேர்ந்த நபர்களும் பேசிட்டு இருக்காங்க. இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு விழிப்புணர்வு அப்படிங்கிற பேர்ல. நீங்க இந்த உங்களுக்கு முன்னாடி கூடி இருந்த இந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் மக்களுக்காவது நீங்க பேசியிருந்தா தொலைக்காட்சியில் அது டெலிகாஸ்ட் ஆகும்போது எஸ்ஐஆர் பத்தின உங்களுடைய புரிதல், உங்களுடைய விழிப்புணர்வு அவங்கள போய் ரீச் ஆயிருந்திருக்கும்ல. ஏன் பேசல? ஏன்னா அன்னைக்கு படிச்ச டயலாக் அன்னைக்கு மறந்தாச்சு, இன்னைக்கு அதை எழுதி கொடுக்கல. அதனால நாங்க எஸ்ஐஆர் பத்தி பேச மாட்டோம். பேசியாச்சு, நாங்க ஒன் டைம் தான் இப்ப ஒண்ணு பேசுவோம். நாங்க வந்து பிளாக் சி மாதிரி, அதாவது சேனல்ல ஒரே ஒரு கான்செப்டை ஒரு டைம் தான் பேசுவோம். அது புதுசு புதுசா அப்டேட் வந்தா கூட நாங்க பெருசா பேச மாட்டோம். அந்த மாதிரி நாங்க வந்து ஒன் டைம் பேசிட்டோம், முடிஞ்சு, அந்த டாபிக் முடிஞ்சு, அந்த செமஸ்டர் க்ளோஸ், அப்படிதானே?
அந்த ஒரே லட்சியத்தோட தான் நாம் அரசியலுக்கே வந்திருக்கிறோம். அதனாலதான் மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம்.
என்னது அண்ணாதுரைய கையில எடுத்தீங்களா? அடே யூடியூபர் அவனா ஒருத்தன், எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் எந்த யூடியூபர்னு, புட் சட்னி, அந்த கெட்டு போன சட்னி எழுதி கொடுத்த ரைட் அப்னு நினைக்கிறேன். ஏன்னா யூடியூபர்ஸ் மட்டுமே பயன்படுத்துறதா அந்த கையில் எடுத்தோம் அப்படிங்கிற வார்த்தை. மிக முக்கியமா வந்து விஜய்க்கு தொடர்ந்து வீடியோ போடக்கூடிய மில்டனா இருக்கட்டும், இல்லைன்னா யூடியூப் யூடியூபர்ஸ் மைனர் அவர்களா இருக்கட்டும், இவன் இந்த காரணத்துக்காக இதை கையில எடுத்தான், அந்த காரணத்துக்காக அதை கையில எடுத்தான், திராவிடம் சொல்றதுக்காக பெரியாரையும் தமிழ் தேசியம் சொல்றதுக்காக வேலுநாச்சியார், ஏன்னா தமிழ் தேசியத்துக்கும் வேலுநாச்சியாருக்கும் என்ன சம்பந்தம்லாம் எனக்கு தெரியாது, பட் சீமான் பேசுவார், அதனால அது வேலுநாச்சியார் அப்படின்னு சொல்லிட்டு கையில எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கொஞ்சம் பிஜேபில இருந்து எடு, கொஞ்சம் டிஎம்கேல இருந்து எடு, கொஞ்சம் ஏடிஎம்கேல இருந்து எடு, கொஞ்சம் தமிழ் தேசியம் அதாவது நாத்தாக்கால இருந்து எடுங்கிற மாதிரி அஞ்சு பேரை எடுத்து நிப்பாட்டி இருக்கிறான், காங்கிரஸ்ல இருந்து ஒண்ணு எடு அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி அண்ணாதுரையை நாங்க அதனாலதான் கையில எடுத்தோம் அப்படின்னு சொல்றான். டேய், என்ன சொல்லியிருக்கணும் ஒரு தலைவரா இருந்தா, அண்ணாதுரையின் கொள்கைகளை நாங்க ஏற்றுக்கொண்டோம், இல்ல அவங்க கொஞ்சம் கலோக்கிலா பேசுறா இருந்தா கூட அண்ணாதுரை அவர்களின் கொள்கைகளை நாங்க கையில் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கணும். அதை விட்டுட்டு ஒரு அண்ணாதுரையை கையில் எடுத்தாராம். அரக்கிருக்கு உன்கிட்ட எல்லாம் அரசியல் பண்ண வேண்டியிருக்கு. ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாருங்கிற மாதிரி போன தடவை சி எம் ஸ்டாலின் அவர்கள் மறந்துட்டாரா அப்படின்னு சொல்லும் போது இவர் மறந்துட்டாரு. அப்படியே ஒரு அஞ்சு பத்து செகண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணிட்டு அப்புறம் பேப்பரை பார்த்து படிச்சாரு. இன்னைக்கும் வந்து அண்ணாதுரை அவர்களை பேசும்போது ஆஹ் மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டு அஞ்சு நிமிஷம் வந்து பாஸ் மறந்துட்டாரு இவர் என்ன படிக்கணும்னு. அதுக்கப்புறம் பேப்பரை திருப்புறாரு, நம்ம அஞ்சாவது பக்கத்துல இருக்கோமா இல்ல ஆறாவது பக்கத்துக்கு போயிட்டோமா, ரெண்டாவது பத்தியில இருக்கோமா இல்ல மொதல் பத்தியில இருக்கோமான்னு பார்த்துட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. அந்த வார்த்தை உங்களுக்கு மறந்த போபியா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த போபியாக்காகவே வந்து அந்த வார்த்தையை நீங்க மறந்துருங்க, இனிமே பயன்படுத்தாதீங்க.
அவங்க சொன்ன மாதிரி மக்களை நோக்கி போறோம். ஆனா மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு? கொள்கையா?
எங்க அண்ணன் செய்து விட்டு தான் சொல்லுவார் அப்படிங்கிறார். கரெக்ட். உங்க அண்ணன் வந்து எல்லாத்தையும் செஞ்சு விட்டுட்டு தான் சொல்லுவார்.
சொன்னால் செய்வார் என்பதை விட செய்துவிட்டு தான் சொல்வார் நம் தலைவர் அவர்கள். பேச்சு.
அதாவது இந்த இடம் கொடுக்குறீங்க, இந்த இடம் எங்களுக்கு பத்தாது, நான் பெரிய நடிகன், என்னை தேடி இவ்வளவு கூட்டம் வரும், இத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு கரெக்டா சொல்லாம எல்லாத்தையும் செஞ்சு விட்டுட்டு எனக்கு இத்தனோண்டு இடத்த தான் கொடுத்தாங்க அப்படி நாங்க கேட்ட இடத்த கொடுக்கல அப்படின்னு வந்து நிக்கிறாரு. அப்புறம் என்ன சொன்னாரு, எங்களுக்கு ஒரு நாட்களுக்கு முன்னதான் வந்து பெர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாரையும் செஞ்சு விட்டு நாற்பத்தோரு உசுர்களும் போனதுக்கு அப்புறம் எங்க மக்கள் எல்லாம் குய்யோ முய்யோன்னு அழுததுக்கு அப்புறம் மூணாவது நாள் வந்து சொன்னாரு. ஏன் அதை நீங்க முதல்லயே சொல்லிருக்கலாமே, இல்ல போலீஸ் கிட்ட அப்ரூவல் வரும்போதே எங்களுக்கு கூட்டம் அதிகமா வரும், நாங்க பிளான் பண்ணல, நீங்க அப்ரூவல் கொடுப்பீங்களா மாட்டீங்களான்னு எங்களுக்கு தெரியாததுனால நாங்க சரியா பிளான் பண்ணல, நீங்க திடீர்னு இப்ப கொடுக்குறீங்க, அப்ப நாளைக்கு நாங்க போய் பேசி ஆகணும், எங்களால ப்ராப்பரா கொடுக்க முடியாது, நீங்க உங்க சைட்ல இருந்து எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு முதல்லயே கேட்டிருந்துக்கலாமே டிஸ்கஷன். அதாவது இவர்கிட்ட ஹோம் செக்ரட்டரி வந்து தான் பேசணுமா, இவர் எந்த எஸ்பி எஸ்ஐக்கெல்லாம் வந்து பேச மாட்டாராமா. நம்ம சபீர் சொன்ன வார்த்தை எல்லாத்தையும் நீங்க செஞ்சு விட்டதுக்கு அப்புறம் தான் சொல்லுவீங்க இல்லையா, அதான் வந்து மாவட்ட பொறுப்பாளர் போல அவர் சொல்றாரு, எங்க அண்ணன் செஞ்சு விட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து சொல்லிட்டு செய்வாங்க, எங்க அண்ணன் வந்து செஞ்சுட்டு தான் சொல்லுவாரு அப்படிங்கிறாரு. கரெக்ட் தான், நீ செஞ்சே அண்ணன் தெரியல, கொஞ்சம் ஓவரா பேசியிருக்க, பவள விழா பாப்பா இந்த மாதிரி எல்லாம் ஒன்ன செய்யறதுக்கு இன்னைக்கு முழுக்க நாளைக்கு முழுக்க எங்களுடைய தோழர்கள் நண்பர்கள் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வீடியோவா வரும், ஒன்ன செய்வாங்க. நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இன்னும் நிறைய செய்யறதுக்கு நம்மளோட தோழர்களும் நண்பர்களும் இருப்பாங்க. அவங்க விஜய வச்சு செய்வாங்க, செஞ்சுட்டும் சொல்லுவாங்க, சொல்லிட்டும் செய்வாங்க.